ஒரு நல்ல மரவெட்டி மாமா. ஒரு மரவெட்டி மாமா வசித்து வந்தார். அவர் ஒரு நாள் மரவெட்டு போகும்போது தன்னை அறியாமலே தனது மரவெட்டி தண்ணிக்குள் விழுந்தது. அப்பொழுது அவர் கீழே இறங்கி அவர் மரவெட்டி எங்கேன்னு தண்ணிக்குள் பார்த்தார். அப்பொழுது அவர் மரவெட்டி கிடைக்கவில்லை. அப்பொழுது அவர் அழுதார். அப்பொழுது தேவதை வந்து ஏன் அழுகிறாய் என கேட்டார். அப்பொழுது அந்த மரவெட்டி மாமா சொன்னார், என் மரவெட்டி தண்ணிக்குள் விழுந்தது, அதனால் தான் நான் அழுதேன் என கூறியார். அப்பொழுது அந்த தேவதை தண்ணிக்குள் போய் ஒரு தங்க மரவெட்டி எடுத்துட்டு வந்தார். அது என்னோடது இல்லை என கூறியார். மறுபடியும் அந்த தேவதை தண்ணிக்குள் போய் ஒரு வெள்ளி மரவெட்டியை எடுத்துட்டு வந்தார். இதுவும் என்னோடது இல்லை. அப்படின்னா உன் மரவெட்டி பார்க்க எப்படி இருக்கும் என கூறியார். அப்போது அந்த மரவெட்டி மாமா, என் மரவெட்டி வழி மதிப்பில்லாதது என கூறியார். அப்பொழுது அந்த தேவதை தண்ணிக்குள் போய் அவர் மரவெட்டியே எடுத்துட்டு வந்தார். இதான் என் மரவெட்டி என கூறியார். அந்த தேவதை கேட்டார், உன்னோட மரவெட்டி மதிப்பில்லைன்னு சொன்னீங்க, இது மதிப்பில்லாத போல இல்லை. ஆனா என்னோட மரவெட்டி இருந்தா தானே நான் வந்து மரவெட்டி காசு சம்பாதிக்க முடியும், அதனாலதான் மதிப்பில்லாதது. அப்பொழுது இந்த 3 மரவெட்டி உனக்கான பரிசாக கொடுக்குறேன், என்னோட நல்ல மனசுக்காக. கருத்து நான் உன் உண்மை சொன்னால் நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம்.